ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வந்து வீக்காக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு புறம் வந்து பாமக உள்ள தூக்கி போட்டு பாஜக செம ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து அதிமுக தரப்புலேருந்து பார்த்தோம்னா தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் இந்த கட்சிகள் மட்டும்தான் வந்து இருக்காங்க. இப்போ வந்து மக்களவை தேர்தல் ஏழு கட்டமாக வந்து நடக்க போகுது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்போ இதில் அதிமுக எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ சீட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு அஞ்சு சீட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகத்துக்கு வந்து ஒரு சீட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. முப்பத்தி மூணு தொகுதியில் நேரடியாக அதிமுகவே பார்த்தீங்கன்னா வந்து போட்டி போட போகிறாங்க. இதில் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய புரட்சி பாரதத்துக்கு ஒரு சீட்டு கூட வந்து ஒதுக்கலை. இதனால வந்து அவங்க கடுமையான அதிருப்தியில் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால புரட்சி பாரதம் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியில போகக்கூடிய ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இதற்கான ஆலோசனை கூட்டத்தை கூட்டி கூடிய விரைவில் வந்து முடிவை வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆல்ரெடியே வந்து ஒரு திமுக பழசு பல பழசு இருந்த கூட்டணி கட்சிகளை ஒன்றிணைத்து அதில் அடிஷ்னலாக வந்து கமலஹாசனையும் உள்ள வச்சு இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்காங்க கூட்டணியை. இன்னொரு புறம் பாஜகவும் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அதிமுக இருக்கிற கூட்டணியில் இருக்க கட்சியை வந்து வெளியில போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே சிக்கலில் வந்து மாட்டியிருக்காங்க. நன்றி.